வணக்கம். தமிழக அரசு ஏழை எளிய மக்களுக்காக அவர்கள் பயன்பெறுகின்ற வகையில் முதலமைச்சர் காப்பீட்டு திட்ட அட்டையை வழங்கினார்கள். அந்த முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை பல தனியார் மருத்துவமனைகள் ஏற்க மறுப்பது ஏன் என்று தெரியவில்லை, ஏற்க மறுக்கிறார்கள். இதை உடனடியாக தமிழக அரசு தட்டி கேட்க வேண்டும். ஒரு சில மருத்துவமனையில் ஏற்றாலும் கூட கூடுதல் கட்டணத்தை பெறுகிறார்கள். ஆகவே முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இதன் பேரில் தலையிட்டு மருத்துவ முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு அட்டைக்கு எல்லா மருத்துவமனைகளையும் ஏற்கும் வகையில் ஆவண செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் மிக குறைந்த கட்டணத்தில் மருத்துவம் உதவி பெறுகின்ற வகையில் கூட்டுறவு முறையில் தமிழகம் முழுவதும் மருத்துவமனைகளை ஏற்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாது குறிப்பாக பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருப்பத்தூர், வாணியம்பாடி, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் கூடுதலாக இரண்டு அரசு மருத்துவ கல்லூரிகளுடன் கூடிய மருத்துவமனைகளை ஏற்படுத்த வேண்டும். ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து உடனடியாக இந்தந்த மாவட்டங்களில் மருத்துவமனைகளை ஏற்படுத்த வேண்டும். மதுவிலக்கை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். தமிழக அரசு இதனால் ஆயிரக்கணக்கான கோடி வருமானம் இழப்பு ஏற்பட்டாலும் ஏழை எளிய மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே மதுவிலக்கை தாங்கள் கட்டாயம் அமுல்படுத்து படுத்துவதற்கு ஆவண செய்ய வேண்டும். இதே தமிழக முதலமைச்சர் அவர்கள் தங்கள் வீட்டு முன்னின்று கடந்த ஆட்சிக்கு எதிராக மதுவிலக்கின் தீமைகளை எடுத்துரைத்து மதுவிலக்கை அமுல்படுத்த கோரி போரிட போராடினார்கள் என்பதை அவர் மறந்துவிடக்கூடாது. ஆகவே உடனடியாக மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும். தொழில்துறையினர் வா தனியாரிடம் இருந்து வாங்கும் மின்சாரத்திற்கு கூடுதலாக தமிழக அரசு வரி விதிப்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, தமிழக பாடப்புத்தகங்களில் நம்முடைய சுதந்திரத்திற்காக போரிட்ட தியாகிகளின் வரலாறுகளையும் அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் எப்படி சீரழிந்தது என்பதையும் தெள்ள தெளிவாக பாடப்புத்தகங்களில் பதிப்பிக்க வேண்டும். வெள்ளை வெள்ளையன் காலத்துக்கு முன்பாக நாம் தமிழகத்தை ஆண்ட மன்னர்களான ராஜராஜ சோழன், சேரன், பாண்டியன், செங்குட்டுவன், கட்டபொம்மன், திருமலை நாயக்கர் போன்ற மாமன்னர்களின் வாழ்க்கை வரலாற்றை பாடப்புத்தக புத்தகத்தில் பதிவேற்றி இன்றைய மாணவ மாணவிகள் அறிந்து கொள்கின்ற வகையிலே செயலாற்ற வேண்டும். தமிழக அரசு இதற்கு உடனே ஆவண செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.